AIADMK ஒன்றும் அவரோட குடும்ப சொத்து கிடையாது. jayalalitha தன்னை கடுமையாக விமர்சித்த எல்லாருமே கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. 1987 டிசம்பர் எம்ஜிஆர் இறந்த பிறகு 1988 முதல் அடுத்த ஓராண்டு காலம் குடியரசுத் தலைவர் ஆட்சியில் தமிழ்நாடு இருக்கும்பொழுது AIADMK ரெண்டாக உடஞ்சு jayalalitha அணி ஜானகி அணின்னு இருக்கும்போது ஜானகி அணியில் இருந்தவங்க jayalalithaவை வசைப்பாடியது போல் இழிவான சொற்களில் விமர்சித்தது போல் திமுக காரங்க கூட jayalalitha விமர்சனம் பண்ணது கிடையாது. அதே jayalalitha 89 ஜனவரியில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு அணிகளும் ஜானகி அம்மா jayalalitha கிட்ட கட்சியை கொடுத்துட்டு ஒதுங்கி போகும்பொழுது அத்தனை பேரையும் கண்ணியமாக jayalalitha தன்னோட அணியில் சேர்த்துக்கிட்டாங்க. jayalalithaவை ஜானகி அணியில் இருந்தவங்க விமர்சனம் பண்ண மாதிரி மறுபடியும் சொல்கிறேன், யாருமே விமர்சனம் பண்ண கிடையாது. ஆனால் அவர்களை கூட தன்னுடன் சேர்த்து கொண்டார். பிற்காலத்தில் அமைச்சர்களாக கூட ஆக்கி அழகு பார்த்தார். அப்படி இருக்கும்போது இவருக்கு என்ன வந்தது எடப்பாடிக்கு? இது எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி, jayalalitha வளர்த்த கட்சி, 52 வருஷம் இருக்கக்கூடிய கட்சி, அதில் 30 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்க கட்சி, தமிழ்நாட்டோட முதன்மையான கட்சி. இன்றைக்கி வந்து திமுக அரசுக்கு எதிர்கட்சியே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது, ரொம்ப ஆபத்தானது. அந்த சூழ்நிலையில் பிரதான எதிர்கட்சியான AIADMK பலவீனம் அடைவது தமிழ்நாட்டுக்கு நல்லது அல்ல. அதனால் இவங்க எல்லாரும் ஒன்று சேரணும்னு கேட்குற கோரிக்கையை அவர் வந்து உதாசீனப்படுத்துவார், சசிகலா OPS எல்லாம் சேர்த்துக்க மாட்டேன்னாருன்னா அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு வாதம். அப்படின்னா ஒரு கட்டத்தில் அவர் ஓரம் கட்டப்படுவார்.